அதை ஒட்டி விவசாயிகளும் விவசாய கூலிகளும் படுகின்ற துன்பங்களும் விவசாயத்திற்கு ஏற்படுகின்ற நஷ்டங்களையும் விளக்கும் முகமாக இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் இந்த விவசாயத்தின் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் ஈடுபடு ஈடுபடுகின்ற விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் என்ன செய்ய வேண்டும், அடுத்தது என்ன நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்ற கூறுகின்ற வகையில் இந்த மாநாடு இங்கு நடைபெறுகின்றது. இந்த மாநாட்டின் நோக்கம் உழுபவனுக்கு நிலமும் உழைப்பவருக்கு அதிகாரமும் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த மாநாடு நடைபெறுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் விவசாயத்தில் ஈடுபடுகின்ற ஏழை கூலி விவசாய தொழிலாளருக்கு ஆண்டு முழுவதும் வேலையும் அந்த வேலையில் ஈடுபடுகின்றவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக வழங்க கோரி இந்த மாநாடு முன்வைக்கிறது. ஆகவே இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரும் வரவேற்கும் அதே வேளையில் இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று நடத்த இருக்கின்ற தோழர் பில்கிருஷ்ணன், அகில இந்திய கூலி விவசாய சங்கம் தமிழ் மாநில செயலாளர் அவர்களையும், சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்கின்ற தோழர் குணாளன், அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மாநில செயலாளர் அவர்களையும், தோழர் சுந்தர விநாயகம் சிபிஐ எம்எல் மாநில குழு தோழர் அவர்களையும், தோழர் வழக்கறிஞர் ஐயப்பன் சிபிஐ எம்எல் கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் அவர்களையும், தோழர் இளங்கோ AIKMKS மாநில குழு உறுப்பினர் அவர்களையும், தோழர் கருணாகரன் அனைத்திந்திய கூலி விவசாய சங்கம் அரியலூர் மாவட்ட செயலாளர் அவர்களையும், தோழர் கோவிந்தன் ஏஐஎஃப்டியு மாநில அமைப்பாளர் அவர்களையும், தோழர் குணசேகரன் அனைத்திந்திய மக்கள் கலை இலக்கிய மன்றம் மாநில அமைப்பாளர் அவர்களையும், தோழர் ம தமிழ்வேந்தன் பிடிஎஸ்ஒய் ஓ மாநில அமைப்பாளர் அவர்களையும், தோழர் ராதா அனைத்திந்திய பெண்கள் விடுதலை கழகம் மாநில அமைப்பாளர் அவர்களையும், தோழர் முத்துலட்சுமி அனைத்திந்திய பெண்கள் விடுதலை கழகம் அவர்களையும், தோழர் அசோகன் AIKM KMKS Madurai மாவட்டம் அவர்களையும், தோழர் மாரிமுத்து அகில இந்திய கூலி விவசாய சங்கம் தருமபுரி மாவட்டம் அவர்களையும், தோழர் பட்டாட்சம் அகில இந்திய கூலி விவசாய சங்கம் கடலூர் மாவட்டம் அவர்களையும், இறுதியாக நன்றி உரை நிகழ்த்துகின்ற தோழர் சேகர் சிபிஐ எம்எல் அவர்களையும் உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த மாநாட்டிற்கு தோழர் பில் கிருஷ்ணன் அகில இந்திய கூலி விவசாய சங்கம் தமிழ்நாடு தமிழ் மாநில செயலாளர் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு உங்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பிற்கினிய அன்பிற்கினிய மாலை நேரத்திலே அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் இந்த சிறப்பான மாநில மாநாட்டை இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர் பி கிருஷ்ணன் மாநில செயலாளர் அவர்களே, எனக்கு முன்னாலே இந்த சமூகத்துக்குள்ளே அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அடிமை அடிமை வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுடைய அந்த செய்தியை கலையின் மூலமாகவும் பேச்சாற்றல் மூலமாகவும் சிறப்பாக இங்கே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அருமைத்தோழர் மாநில அகில இந்திய பெண்கள் பெண்கள் கழகத்துடைய அருமை தோழர் ராதா அவர்களுக்கு என்னுடைய நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக தலைவணங்கி அவர்களை வாழ்த்துகிறேன். பெண்கள் எப்பொழுதும் நம்முடைய விஷயங்களை வீதிக்கு கொண்டு வரும்பொழுதுதான் அதிலே நாம் மாற்றங்களை பார்க்க முடியும். அந்த அடிப்படையிலே அந்த அருமை தோழருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இருக்கின்ற பெண்களும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் வீதியிலே இறங்கி இந்த அரசை எதிர்த்து போராடும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நாம் அடைய அடைய வேண்டும் என்றால் எங்களோடு போராடுகின்ற இந்த தோழர்களோடு நீங்கள் கைகோர்க்கும் பொழுது நம்ம நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். விவசாயம் பத்து ஆண்டுகளுக்கு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பித்து விட்டது. விவசாயத்தை தொழிலாளர்கள் அந்த காடு மாடுகளாக இருந்த நிலத்தை சமப்படுத்தி இந்த மண்ணில் மனிதர்கள் உயிர் வாழ உணவை தயாரித்தார்கள். அது படிப்படியாக குறைந்து முதலாளித்துவம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த விவசாயத்தை இன்று வைத்துக் கொண்டு இருக்கிறது. விவசாயத்திலே இயந்திர இயந்திரமயமாக்கிவிட்டது. அந்த விவசாயத்திலே வேலை செய்த தொழிலாளர்கள் இன்று வேலை இழந்து வீதியிலே இருக்கின்றார்கள். ஆனால் ஆனால் மக்கள் இந்த விஷயங்களை எதிர்த்து போராடும் என்று அரசு ஒரு திட்டத்தை முன்வைத்தது. என்ன திட்டம் என்றால் தேசிய மகாத்மா ஊரக வேலை. அந்த ஊரக வேலையிலே அதற்கு ஒரு நிதி மாநில அரசும் மத்திய அரசும் பங்கீடு செய்து அந்த வேலையை ஆண்டுக்கு நூறு நாள் வேலை என்று அறிவித்து அந்த வேலையிலே நடக்கின்ற வேலையிலே கூட சம்பளத்திலே கூட அந்த மக்களுக்கு போய் சேராமல் அந்த வேலையிலே ஊழல் மோசடி நடக்கிறது. இந்த மோசடி திட்டங்களை பெண்கள் முன்னேறி அதை கேட்க வேண்டும். எனவே என்னோடு எங்களோடு இந்த மாநாட்டிற்கு வந்த என்னுடைய தொடர்ச்சியாக என்னோடு போராடி கொண்டிருக்கின்ற புதுக்குப்பத்திலே இருந்து நான் என்னுடைய உறவுக்கார உங்கள் அனைவருக்கும் அறிவுறுத்திலிருந்து வந்திருக்கின்ற பெண்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறப்பான தலை சிறந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மாநாட்டிலே, இந்த அகில இந்திய மாநாட்டிலே நமக்கு சிறப்பாக கருத்துரை சொல்ல சொல்லக்கூடிய அருமை தொடர் மாநில செயலாளர் அருமை குணாளன் அவர்களே, மாநில உறுப்பினர், மாநில குழு உறுப்பினர் தோழர் சுந்தரநாயகம் அவர்களே, தொடர்ந்து நான் ஒரு அமைப்பில் இருந்தாலும் அவர் இன்னொரு அமைப்பில் இருந்தாலும் என்னோடு நெருங்கிய நட்பு வைத்திருக்கின்ற என்னுடைய அருமை தோழர் குணாளன் அவர்களே, நாகமணி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய மாலை நேர சிறப்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த உலகம் இன்று இயங்குகின்றதற்கு மூல காரணம் உழைப்பு, பொருள், வரி. உழைப்பு என்றால் நாம் ஒரு விதை போடுகின்றோம். அந்த விதை முளைத்து வந்த உடனே அது பொருளாக சொல்லுகிறோம். ஒரு கரும்பு விதை போட்டால் அது விதை போடும்போது விதை, அது முளைத்து வரும்போது கரும்பு. அதை வெட்டி ஆலைக்கு அனுப்புவோம். அனுப்பிய உடனே அது வேற ஒரு மாற்றத்தை அடைகிறது. அது சர்க்கரை சர்க்கரையாக வருகிறது. அது மக்களுக்கு மறுபடியும் மீண்டும் நாம் பயன்படுத்துகிறோம். அதை நாம் வாங்கும் பொழுது நம்முடைய வரிப்பணத்திலே கேடுகெட்ட இந்த அரசாங்கத்தை ஆளுகின்ற அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தான் அதிலே கொள்ளையடித்து, நம்முடைய வரிப்பணத்திலே கொள்ளையடித்து இந்த சுகமான வாழ்க்கை.
வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நம்முடைய மக்கள் ஒரு மோசமான ரொம்ப துன்ப நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலே நாம் அவர்களை போய் சந்தித்து பேசு பேசும்போது அவருடைய மன கண்ணீரை தான் பார்க்க முடியும். எனவே இந்த நிலையை உருவாக்கியது இந்த கேடுகெட்ட மோசமான அரசாங்கம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அது எதிர்கட்சியாக இருந்தாலும் நம்முடைய சொத்தை பொருளை கொள்ளையடிக்கின்ற மோசமான அரசுதான். இந்த அரசை மாற்றி நமக்கான ஒரு அரசை உருவாக்க வேண்டும், உழைப்பவனுக்கு நிலம் வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்ற இந்த அகில இந்திய விவசாய தொழிற்சாலை தொழிலாளர் சங்கம் இந்த மாநாடை நடத்தி கொண்டிருக்கிறது. இது அடுத்தபடியாக பீகாரிலே அடுத்த மாதம் கூட இதை விரிவாக நடத்த இருக்கிறார்கள். எனவே இந்த கம்யூனிசம் கம்யூனிசம் என்பது ஒரு பொது உடைமை தத்துவம். பொது உடைமை என்பது சயின்ஸ். ஒரு புதிய ஒரு புதிய படைப்புகளை உருவாக்குவது. முதலாளித்துவத்துக்கும் சோசியலிசத்துக்கும் ஒரு போட்டி நடக்கிறது. என்ன போட்டி என்றால், முதலாளித்துவம் இந்த சொத்துக்கள் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டு இது என்னுடையது என்று சொல்லுகிறது. சோசியலிசம் மார்க்சியம் இதை என்ன சொல்லுகிறது என்றால், இது மக்களுடையது, மக்களிடமிருந்து நீ கொள்ளையடித்து வைத்திருக்கின்றாய், உழைக்கின்ற மக்கள் இந்த சொத்தை மீட்டெடுப்பார்கள் என்று வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.